படம் எப்படி இருந்தது? படம் எப்படி இருக்குது? படம் எப்படி
படம் நல்லா இருக்குண்ணா, காமெடியா இருக்குது. இதுமாரி தான் இனிமேல் ஜனங்களுக்கு விரும்புவாங்க, பசங்க விரும்புவாங்க. நல்லா இருக்கு. ஓகே, காமெடியா இருக்குது, நல்லா இருக்கு, ஜாலியா இருக்கு. Time pass. Okay, time pass.
இப்போ படம் எப்படி இருக்குங்க? நல்லா இருக்கு. ஃபேமிலியோட பார்க்கலாமா?
நல்லா இருந்துச்சு.
பேய் படம் எப்படி இருந்தது? பேய் படமா? பேய் படமா, பேய் படமா?
பேய் படம் மாதிரி.
ஃபேமிலியோட பார்க்கலாங்களா?
ஸ்கூல் சுரேஷ் அண்ணா.
எப்படி இது படம்? 50 கிலோ வந்து எப்படிங்க? ஃபேமிலியோட பார்க்கலாமா?
பார்க்கலாம்.
படம் எப்படி இருக்குது?
சூப்பரா இருந்துச்சுண்ணா.
பேய் படமா, காமெடி படமா, எப்படி இருந்தது? பயமா இருந்ததா?
நல்லா இருந்துச்சு, ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லா த்ரில்லிங்கா போச்சு. செகண்ட் ஹாஃப்ல காமெடியா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு. பயமா இல்லையா பேய் படம்?
பயமே இல்ல.
எப்படி இருந்தது படம்?
சொல்லிட்டோங்க.
படம் எங்க ஃபேமிலியோட பார்க்கலாமா?
ஓகே ஓகே, படம் நல்லா இருக்கு. பார்க்கலாம்.
எப்படி இருந்தது மேடம் படம்?
படம் நல்லா இருக்கு. படம் பார்க்கலாம், படம் பார்க்கலாம், நல்லா இருக்கு. திகிலா ஃபர்ஸ்ட் ஹாஃப் திகிலா இருந்தது. செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாவே ஓகேவா இருந்தது. காமெடி நல்லா இருந்தது. எல்லாருமே காமெடி நல்லா பண்ணியிருந்தாங்க. ஹீரோவும் நல்லா பண்ணியிருக்காரு. பார்க்கலாம், படம் பார்க்கலாம்.
பழைய தேட்டருக்குள்ள வச்சு அது எப்படி?
பழைய தேட்டருக்குள்ள தான் வச்சு எடுத்திருக்காங்க. ஆனா நல்லா இருக்கு படம்.
ஆனா படம் வந்து அப்படி ஒன்றும் சீரியஸாக இல்லை, காமெடி மாதிரி.
காமெடியாக தான் இருக்கு, காமெடியாக தான் இருக்கு. பேய் படம்ல காமெடியா இருக்கு. கான்செப்டும் நல்லா இருக்கு. ட்ரை பண்ணியிருக்காங்க, பார்க்கலாம் அதுக்காக.
எடுத்து 3-4 வருஷம் ஆச்சு பழைய படம். ஆனால் நல்லா இருக்கு.
ஆமா. எடுத்து 4 வருஷம் ஆகுது.
6 வருஷம்.
அப்படியா? நல்லா இருக்கு படம், பார்க்கலாம்.
ஃபேமிலியோட பார்க்கலாம். டைம் பாஸ் ஆச்சு.
டைம் பாஸ் ஆச்சு. ஃபர்ஸ்ட் இன்டர்வல் எப்படி போச்சுன்னு தெரியல, நல்லா இருந்தது. பார்க்கலாம், நம்பி பார்க்கலாம்.
படம் எப்படி இருக்குது?
ஓகே தான், ஃபேமிலியோட என்டர்டைன்மெண்ட்டாக பார்க்கலாம்.
அது தேட்டருக்குள்ள வச்சு, பழைய தேட்டருக்குள்ள வச்சு எடுத்துருக்காங்க.
இல்லை, புரியல.
படம் தேட்டருக்குள்ள வச்சு எடுத்துருக்காங்கல்ல?
ஆ.
எப்படி?
இது கொஞ்சம் ஒரு வித்தியாசமான எக்ஸ்பீரியன்ஸ் தான், அவ்வளவுதான்.
இது உங்களுக்கு ஒன்றும் திகில் படம் மாதிரி தெரியல, அது காமெடி படம் மாதிரி இருக்கு.
சின்ன பசங்களுக்குலாம் கொஞ்சம் இந்த மாதிரி பயப்படுற மாதிரி இருக்கும், அவ்வளவுதான். மற்றபடி பெரிய பசங்களுக்குலாம் அந்த அளவுக்கு பயப்படுற ஆஹா, இல்லை, அதான் சின்ன பசங்களுக்கு வேணா அது ஓகேவா தான் இருக்கும்.
நம்புற மாதிரி இருக்குது அது.
குட்டி பசங்களாம் அந்த மாதிரி தான். ஃபேமிலியோட என்டர்டைன்மெண்ட்டாக எங்கேயாவது போகணும் வீக்கெண்டுன்றதுனால வரலாம். குட்டி பசங்களாம் கூட்டிகிட்டு வந்து பார்த்துட்டு போகலாம்.
பூரா யூடியூபர்ஸாக அதிகம் பண்ணியிருக்காங்க.
ஆமாம், யூடியூபர்ஸ்லாம் வந்து ஆக்ட் பண்ணிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு சான்ஸ் கிடைச்ச மாதிரி தான், நல்லா தான்.
காமெடி யார் யார் காமெடி நல்லா இருந்தது?
அப்படி இல்லை, ஓவராலாகவே நல்லா தான் இருந்தது. எதுவும் ஸ்பெசிஃபிக்காக சொல்கிற மாதிரிலாம் எதுவும் இல்ல.
முனிஷ்காந்த் வில்லனா நடிச்சிருக்காங்க, வில்லன் ஒர்க் அவுட் ஆகுதா?
அது புதுசாக ட்ரை பண்ண மாதிரி இருக்கு. அதுவுமே காமெடியாக தான் எக்ஸிக்யூட் ஆயிருக்கு. ஆக்சுவலாக எல்லாமே ஓவரால் காமெடி வித் பே அந்த மாதிரி தான். ரொம்ப சீரியஸாக பார்க்குற மாதிரிலாம் எதுவுமே இல்லை. நல்லா தான்.
ஊரெல்லாம் போதும்.
ஓகே தான்.
ஃபேமிலியோட பார்க்கலாம்.
ம்.
பேசுங்க.
அங்கிள் என் பேர், தாத்தா என் பேர் ரத்திரன். நான் இந்த படத்துக்கு வரும்போது ஃபர்ஸ்ட் ரெண்டு சீனில் பார்த்து நான் பயந்துட்டேன். பட் இந்த சீனில் கொஞ்சம் நல்லாவே எல்லாம் ரொம்ப ஜோக் அடிக்கிறாங்க. இவ்வளோ ஜோக் அடிக்கிறாங்க நான் நினச்சி கூட பார்க்கல. கண்ணை கலங்கிலாம் சிரிப்பு வருது. ஸோ அடுத்த வாட்டி படம் போடும்போது தூங்கும்போது எல்லாம் கெட்ட கனவு காணும். அந்த மாதிரி படம் போடுங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த படத்துக்கு எபிசோட் 2 போடுறதுக்கு முன்னாடியே இங்கேருந்து ஒரு படம் இருக்குது எங்கள் வீட்டு பக்கத்துலேயே, காஞ்சேரி கண்ணப்பன்னு.
அதுவும் இதுக்கு அதுவும் காசி தேட்டர் தான். அங்கேயும் போய் பாருங்க, காஞ்சிபுரி கண்ணப்பன். அங்கே நிறைய பேயா வரும், ரொம்ப ஸ்கேரி படம். அதே மாதிரி இந்த பார்ட் 2 எபிசோட இந்த மாதிரி மாற்றிக்கோங்க. அப்பதான் எல்லா தூங்கும் போது கெட்ட கெட்ட கனவா பண்ணணும். அந்த மாதிரி பண்ணுங்க.
இந்த பேய் வந்து பயமுறுத்துற பேய் இல்லை, காமெடி பேய் அப்படித்தானா?
ஆ, நிறைய ஜோக் அடிச்சிச்சு.
பேய் நிறைய ஜோக் அடிச்சதா?
ஆ, ஒருத்தன் பிளாக் கலர்ல போட்டு ஓரமாக உட்காந்துருந்தா பார்த்தா அவங்க ஒரு பையன் வந்தால, அவன் தான் அந்த பையன். ரொம்ப காமெடியா இருந்துச்சு. நானே எதிர்பார்க்கல, நல்லா சிரிச்சிட்டேன். அவ்வளோதான் அந்த படம் வந்து. அது எப்படி அவங்க பேய் மாதிரியே வேஷம் போட்டுருக்குதா கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கு.
என்ன படிக்கிற நீங்க?
நாங்கள் தேர்ட் படிக்க ஸ்பிங்ஃபீல்ட். Thank you, have a nice.
இல்ல, நீ ஃபியூச்சர்ல என்ன கொண்டு இருக்கிற? டாக்டரா?
ஃபியூச்சரை நான் வந்து ஒரு கலெக்டர் ஆகலாம்னு நினச்சிருக்கேன்.
இருக்கிற சூப்பர் ஆகிட்டே கண்டிப்பா ஆயிடுவே நீ.
Thanks uncle.
Super.
அதுக்கு அடுத்து சினிமா டைரக்டர்.
ஓ, கலெக்டர் ஒரு சினிமா டைரக்டர் ஆகிறியா? சொல்லு, முழுசா சொல்லு.
அடுத்து வந்து நான் படத்தில் ஆக்ஷன் ஆக போகிறேன். Thank you, have nice day. அவ்வளோதான்.
பயங்கர ஆளுங்க உண்மையிலேயே.
ஆ, பரவாயில்ல ப்ரோ, பார்க்கலாம் ப்ரோ.
பார்க்கலாமா?
ஆ, ஒன் டைம் வாட்ச் தான், ஒரு ஃபேமிலியோட பார்க்கலாம்.
நிறைய பேய் படங்கள் வரும். இந்த பேய் படத்துக்கு அந்த பேய் படத்துக்கு என்ன டிஃபரன்ஸ்?
என்னது, கொஞ்சம் ஜாலியான ஒரு ஹானர்ல போய் ஜாலி சைடு போய்கிட்டு இருக்குது.
காமெடி இந்த
ஆ, காமெடி அதான் ஃபர்ஸ்ட் ஹாஃப் காமெடி கொஞ்சம் காமெடியெல்லாம் இருக்கு. அதுக்கப்புறம் பேய் அப்பப்போ கொண்டு வந்து காட்டுறாங்க. அதனால பரவாயில்ல. கோபி சுதாகரோட ஆக்டிங் நல்லா இருக்கு. அவங்கள Comedy first half work out ஆயிருக்கு.
ஒர்க் அவுட் ஆயிருக்கா படத்துல?
செகண்ட் ஹாஃப்ல பெருசாக எதுவும் தெரியல.
படத்துல போர் அடிக்கிற மாதிரி லேக் ஏதாவது இருக்கா படத்துல?
ஆ, செகண்ட் ஹாஃப்ல லேக் இருக்கு. ஆ, 2 மணி நேரம் படமா இருந்தாலும் ஆ.
சின்ன சின்ன பசங்க தான் அந்த படத்தை பண்ணியிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க இந்த படத்தை?
ப்ரோ, அதான் ப்ரோ அதானே வேணும்.
ஒர்க்கிங் ஸ்டைல் எப்படி இருக்கு?
இப்போ அதான் வேணும். இப்போ கீழே இருக்கவங்க, அதாவது யங்ஸ்டர்ஸ் எல்லாம் மேலே வரும்போது எல்லாருக்கும் எங்களை மாதிரி இருக்க யங்ஸ்டர்ஸ்க்கும் அது கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். மேலே வரலாம்ல.
படத்துல மியூசிக்லாம் எப்படி இருக்கு? பிஜிஎம்லாம் எப்படி இருக்கு? பேய் படம்னால ஒரு த்ரில்லர், ஒரு மிரட்டல்.
ஆ, சவுண்ட் எஃபெக்ட் தான் கொஞ்சம் காட்டியிருக்காங்க.
சவுண்ட் எஃபெக்ட்.
ஆ, சவுண்ட் எஃபெக்ட் நல்லா இருக்கு.
யார் யாருடைய ஒர்க் பெஸ்டா இருக்கு படத்துல?
எனக்கு கோபி சுதாகர் பிடிக்கும். அதுக்கப்புறம் எருமசாணி விஜய், அவங்க டீம் நல்லா பண்ணியிருந்தாங்க. ஆ, யூடியூபர்ஸ் எல்லாம் ஃபுல்லாக நல்லா தான் பண்ணியிருந்தாங்க.
படம் என்டர்டைன்மெண்டா இருக்கா?
ஆ, என்டர்டைன்மெண்ட் அது இருக்கு. அது ஃபர்ஸ்ட் ஆஃப்.
கொடுத்த காசு கொடுத்தா படம்?
கொடுத்த காசு ஒர்த்தா இல்லையான்னு கேட்டால் பரவாயில்ல, ஒன் டைம் பார்க்கலாம்.
மெயினாக யாஷி ஆனந்த் இன்னும் அவங்க சாப்பிட்டு நல்லா இருக்குதா?
இல்லை, அப்படிலாம் இல்லை.
அப்படி இல்லை, பெருசாக இல்லை. சும்மா அப்படியே வந்துட்டு போயிட்டாங்க.
ஆ, எல்லாரும் அவங்கள அப்படியே நெகட்டிவாக அப்படியே காட்டியிருக்காங்க. அது 18+ மாதிரியே காட்டியிருக்காங்க.
இல்லைங்கிறாங்க.
அப்படிதான் காட்டியிருக்காங்க. மற்றபடி எதுவும் காட்டல. ஃபேமிலியோட பார்க்கலாம் ஒன் டைம்.
ரேட்டிங் என்ன கொடுப்பீங்க 10க்கு?
10க்கு சொல்ல போனால் 5 தான் கொடுப்பேன்.